வணக்கம். செவ்வாய் கிரகத்துல நாசா வந்து perseverance அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விண்கலத்தை இறக்கி வச்சிருக்காங்க. இந்த இந்த விண்கலமானது இன்ஜினியூட்டி, அதுக்கப்புறம் ரோவர் அப்படின்னு சொல்லக்கூடிய பாகங்களை உள்ளடக்கியது. இந்த பெர்சவரன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விண்கலம் இப்போ ஒரு விஷயத்த பண்ணியிருக்கு. என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, செவ்வாய் கிரகத்துல இருக்கக்கூடிய காற்று இருக்கு இல்லையா, இந்த காற்றை சேகரிச்சு ஒரு டப்பால அடைச்சு வச்சிருக்கு அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. சம் அது வந்து ஒரு குடுவை மாதிரி இருக்கு, அதுக்குள்ள வந்து காற்றை அடைச்சு வச்சிருக்கு. இந்த காத்தை இவங்க என்ன பண்ண போறாங்க, ரிட்டன் பூமிக்கு கொண்டு வந்து ஆராய்ச்சி பண்ண போறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை கேட்ட உடனே நமக்கு வந்து ரொம்பவே ஆச்சரியமா இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். முதல்ல இந்த பெர்சவரன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த விண்கலத்தை எதுக்கு அனுப்பி வச்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, செவ்வாய் கிரகத்துல இருக்கக்கூடிய காற்று, அங்க இருக்கக்கூடிய மணல்ல என்னென்ன மாதிரியான கனிமங்கள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி, அது மட்டும் இல்லாம நீர் எதுவும் ஆதார நீர் இருப்பதற்கான ஆதாரங்கள் எதுவும் இருக்கா அப்படிங்கிற மாதிரியான நிறைய விஷயங்களை ஆராயிறதுக்கா இந்த perseverance அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விண்கலத்தை அனுப்பி வச்சாங்க. அது மட்டும் இல்லாம செவ்வாய் கிரகத்துல ஒரு பகுதியில ஏரி இருந்ததற்கான ஆதாரமும், அந்த ஏரிக்கு ஒரு பகுதியில வந்து பாத்தீங்கன்னா நீர் உள்ள வந்துட்டும் இன்னொரு பகுதியில நீர் வெளியே வந்து போனதுக்கான ஆதாரங்கள், தடயங்கள் இருக்கு. இதெல்லாம் நீர் உண்மையிலேயே அந்த கிரகத்துல முதல்ல இருந்துச்சா? அப்ப நீர் இருந்துச்சு அப்படின்னா உயிரினங்கள் ஏதாவது வாழும் வாழ்ந்ததற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா? அங்க வண்டல் மண் அப்படின்னு சொல்லக்கூடிய மண் இருக்கிறதா விஞ்ஞானிகளால் சொல்லப்படுது. அந்த மண் வந்து பாத்தீங்கன்னா உயிரினங்கள் அந்த இடத்துல வாழ்ந்தா தான் இந்த வண்டல் மண் அப்படிங்கிறது உற்பத்தி ஆகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கூற்றும் சொல்லப்படுது அப்படின்னே சொல்லலாம். அப்ப செவ்வாய் கிரகத்துல உயிரினங்கள் வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா இல்லையா அப்படின்றத ஆராயறதுக்கான ஒரு அடுத்த கட்ட முயற்சி தான் இந்த காற்றை சேகரிக்கும் முறை அப்படின்னே சொல்லலாம். செவ்வாய் கிரக கிரகத்தோட வளிமண்டலமானது நம்ம பூமியோட மிகவும் வளிமண்டலம் அடர்த்தி கம்மியான வளிமண்டலம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்படி இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் கிரகத்துல கதிர்வீச்சு என்பது அதிகமா இருக்கு. அந்த செவ்வாய் கிரகத்துல இருக்கக்கூடிய மண்ணுல இருக்கக்கூடிய கதிர்வீச்சுகள் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கு. அப்ப இவங்க என்ன பண்றாங்க, அங்கிருந்து மண்ணையும் சேகரிக்கிறாங்க, அங்கிருந்தையும் காற்றையும் சேகரிச்சு மறுபடியும் பூமிக்குள்ள கொண்டு வர்றாங்க. கொண்டு வந்துட்டு அந்த காற்றுல எந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆக்சிஜன் இருக்கு, எந்த அளவுக்கு மற்ற வாயுக்கள்லாம் இருக்கு, ஈரப்பதம் எவ்வளவு இருக்கு அப்படின்னு சொல்லி மிக நுண்ணியமா அதை கண்டுபிடிச்சு அந்த மணல்ல எந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா கனிமங்கள் இருக்கு, என்னென்ன மாதிரியான கனிமங்கள் இருக்கு அப்படிங்கறது எல்லாத்தையும் ரொம்ப டீட்டெயிலா தெரிஞ்சுக்கிட்டு தான் இவங்க என்ன பண்ணுவாங்க, அடுத்து மனிதர்களை தரையிறக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வருவாங்க அப்படின்னே சொல்லலாம். நமக்கு என்ன தோணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, மனிதர்களை தரையிறக்கிறதுக்கான ஆரம்ப கட்ட ஒரு நகர்வா தான் நம்ம இதை பார்க்கிறோம் அப்படின்னே சொல்லலாம். அப்ப அந்த செவ்வாய் கிரகத்தோட காற்றை கொண்டு வந்து இவங்க லேப்ல வச்சு என்ன பண்ணுவாங்க, அந்த குறிப்பிட்ட அந்த குடுவைக்குள்ள வச்சு காற்று வெளியே புகாத வண்ணம் அதை உள்ள வச்சு என்ன பண்ணுவாங்க, என்னென்ன மாதிரியான வாயுக்கள்லாம் செவ்வாய் கிரகத்துல இருக்கு அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயில்டா தெரிஞ்சுக்குவாங்க அப்படிங்கிறத நமக்கு தோணும். அது மட்டும் இல்லாம அந்த மண்ணில் இருக்கக்கூடிய கதிரியக்கங்கள், அந்த வாயு வந்து மனிதன் சுவாசிக்கக்கூடிய வகையில் இருக்கா அப்படிங்கிறது எல்லாத்தையும் டீட்டெயிலா அனலைஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்க இருந்து மறுபடியும் மனிதனை செவ்வாய் கிரகத்தில் தங்க வைக்கிறதுக்கான ஒரு ஏற்பாடுகளை பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தோணுது. சாதாரணமா ஒரு சில மனிதர்கள் இருக்காங்க, அவங்களாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு, அதாவது ஒரு மாவட்டத்துல இருந்து இன்னொரு மாவட்டத்துக்கு போனாலே அவங்களுக்கு வந்து எனக்கு தண்ணி செட் ஆகல, இந்த காத்து ஒரு மாதிரியா இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட மனிதர்கள் தான் பூமியில வாழ்ந்துட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில இவங்களை வேறொரு கிரகத்துக்கே கொண்டு போய் வச்சா அங்க என்ன மாதிரியான நிலையில அவங்க இருப்பாங்கன்றதை நீங்க யோசிச்சு பாருங்க. அங்க வந்து சு முற்றிலுமே மாறுபட்ட காத்து, மாறுபட்ட வளிமண்டலம். இந்த இங்க இருக்கக்கூடிய வளிமண்டலம் என்ன எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய மரங்கள், செடி கொடிகள், மனிதர்கள், விலங்குகள் அப்படின்னு சொல்லக்கூடிய எக்கச்சக்கமான உயிரினங்கள், அதுக்கப்புறம் மரங்கள், இதோட விடக்கூடிய ஆக்சிஜன், சுத்தமான காற்று மூலமா இது வந்து நிரம்பி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். செவ்வாய் கிரகத்தை பாத்தீங்க அப்படின்னா அங்க எந்த விதமான மரங்களோ செடி கொடிகளோ உயிரினங்களோ நம்ம வந்து இது வரைக்கும் அந்த ரோவர்லாம் காமிச்சிருக்கு பாத்தீங்களா, இது வரைக்கும் போன விண்கலங்கள்லாம் எடுத்த புகைப்படத்துல எந்த இடத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு உயிரினமும் இருக்காது, எந்த ஒரு மரம் செடி கொடிகள் எதுவுமே இருக்காது. சுற்றிலும் பாலைவன பூமியா தான் அந்த செவ்வாய் கிரகம் இருக்கு அப்படிங்கிறதான் உண்மை. அப்படி இருக்க அந்த சமயத்துல அங்க காற்று எந்த அளவுக்கு இருக்கும், அந்த காற்றுல நம்ம எப்படி போய் சுவாசிக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம ஓரளவுக்கு கணிக்க முடியுது. அப்ப நிறைய ஆராய்ச்சியாளர் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, செவ்வாய் கிரகத்துல நம்ம மனிதர்கள் ஏதோ ஒரு விதத்துல வாழ்றதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கும். உதாரணத்துக்கு நம்ம போட்டிருக்கக்கூடிய அந்த ஸ்பேஸ் சூட் இருக்கு இல்லையா, அதுல ஏதாவது மாற்றங்கள் பண்ணி ரொம்ப காலம் நீண்ட காலம் தங்க வைக்கிறதுக்கான ஏற்பாடுகளை நம்ம பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர் சொல்றாங்க. என்னதான் நீங்க ஸ்பேஸ் சூட்டை உருவாக்கினாலும் எத்தனை காலத்துக்கு அங்க போய் தங்கியிருக்க முடியும், அப்ப அத்தனை காலமே நம்ம ஸ்பேஸ் சூட்டை போட்டுட்டு அங்கே இருக்க முடியுமா அப்படிங்கிற கேள்வியும் மற்ற விஞ்ஞானிகள்லாம் சேர்த்து வைக்கிறாங்க. அப்போ ஒரு சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, செவ்வாய் கிரகத்துல இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில நுண்ணிய உயிர்கள் தான் வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கே தவிர, அது மட்டும் இல்லாம இந்த சின்ன சின்ன உயிரினங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அதிக வெப்பநிலையிலும் உயிர் வாழக்கூடியது, எந்த ஒரு சூழ்நிலையிலும் உயிர் வாழக்கூடிய சின்ன நுண்ணிய உயிர்கள்லாம் இருக்கு பாத்தீங்களா, அந்த மாதிரியான உயிரினங்கள் தான் அங்க வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. பெரிய பெரிய உயிரினங்கள் வாழ்வதற்கான எந்த ஒரு சாத்தியக்கூறுகளுமே கிடையாது அப்படிங்கிறத விஞ்ஞானிகள் மிக தெளிவா சொல்றாங்க. ஆனா ஒரு சிலரோட கூற்று என்னவா இருக்கு, கண்டிப்பா அங்க வேறு விதமான முயற்சிகளை பண்ணி நம்ம அங்க மனிதர்களை தரையிறங்க வச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தையும் சொல்றாங்க.
இன்னும் ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா யூடியூப் சேனல்ல நிறைய சேனல்களை வந்து பாத்தீங்கன்னா வீடியோ எல்லாம் போய்கிட்டே இருக்கும். இங்க பாத்தீங்களா இந்த இடத்துல ஏதோ ஒரு மர்ம உருவம் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு இப்படி வந்து செவ்வாய் கிரகத்துல வந்து முன்னொரு காலத்துல வந்து வாழ்ந்திருக்காங்க, அதுக்கான அடையாளத்தை பாருங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் எல்லாத்தையுமே இவங்க வந்து காண்பிக்க முயற்சி பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. இங்க இருந்து போன ஒரு விண்கலம் எடுத்த போட்டோவை இவங்க என்ன பண்றாங்க, சுத்தமா அதை மாடிஃபை பண்ணி வச்சுட்டு இவங்க என்ன பண்றாங்க, யூடியூப் சேனல்ல வந்து போட்டுறாங்க. இங்க பாத்தீங்களா செவ்வாய் கிரகத்தை இப்படி ஒரு புகைப்படம் இருக்கு, இப்படி ஒரு சிம்பிள் தெரியுது, இது வந்து ஏலியனோட உருவம் தான், அதோட நிழலை பாருங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் நிறைய விதமா போட்டுட்டு இருக்காங்க. ஆனா அதோட உண்மை படத்தை எடுத்து நீங்க பாத்தீங்க அப்படின்னா அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்காது, நார்மலா தான் தெரியும். அப்ப இந்த படத்துக்கும் இந்த படத்துக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்கிறது நமக்கு ரொம்ப தெளிவாகவே தெரியுது. இந்த மாதிரி எல்லாம் போட்டு என்ன பண்றாங்க, மனிதர்களை குழப்பறதுக்கான ஏற்பாடுகளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கறதான் உண்மை. அப்ப இப்ப நம்ம பூமியில கிட்டத்தட்ட ஒரு ஆறு கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த டைனோசரோட புதை படிவங்களே ஆங்காங்கே கிடைக்குது அப்படிங்கிறப்ப செவ்வாய் கிரகத்திலையும் இந்த மாதிரியான உயிரினங்கள் ஏதாவது வாழ்ந்திருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்விகளா வருது. அப்ப இப்பதான் அங்க எங்கேயுமே உயிரினங்கள் இல்லை அப்படிங்கிறப்ப முன்னொரு காலத்துல உயிரினங்கள் ஏதாவது வாழ்ந்திருக்குமா அப்படிங்கிற கேள்வியும் நிறைய பேர்கிட்ட எழுந்துட்டே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்போதைக்கு நம்ம பாக்குறப்ப அந்த மாதிரியான எந்த ஒரு சிம்பிளும் தெரியல. அப்ப நம்ம அங்க போய் ஆராய்ச்சி பண்ணாதான் அதுல தெரிய வரும் அங்க ஏதாவது உயிரினங்கள் வாழ்ந்திருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இப்போதைக்கு வந்து இல்லை அப்படிங்கிறது உறுதியா தெரிஞ்சு போச்சு. மனிதர்கள் இப்போதைக்கு அங்க வாழ முடியுமா அப்படிங்கிறதுமே ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தேகத்திற்குரிய ஒரு விஷயமா தான் இருந்துகிட்டு இருக்கு. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய புவியீர்ப்பு விசை, தட்பவெப்ப சூழ்நிலை ஓரளவுக்கு பூமியை ஒத்தே இருக்கிறதுனாலதான் செவ்வாய் கிரகத்தை நம்ம ஆராய்ச்சியாளர்கள் தொடர்ந்து ஆராய்ச்சி பண்ணிட்டே இருக்காங்க. ஏதாவது முடியுமா, ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து ஆராய்ச்சியில ஆராய்ச்சியாளர்களோட ஒரு பகுதி. சமூகவியலாளர்கள், சமூகத்தின் மீது அக்கறை கொண்டவர்கள், இந்த உலகத்தின் மீது அக்கறை கொண்டவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, செவ்வாய் கிரகத்துல உயிரினங்களை தேடுறதுக்கான அந்த வேலையை தயவு செய்து நிறுத்துங்க. மற்ற கிரகத்துல உயிரினங்கள் தேடுறதுக்கான வேலையை முதல்ல தயவு செய்து நிறுத்துங்க. இந்த பூமியே மிக அருமையானது, இயற்கை நமக்கு கொடுத்த மிக அருமையான ஒரு பொக்கிஷம் இந்த பூமி. சூரிய குடும்பத்திலேயே எல்லா உயிரினங்களும் வாழக்கூடிய தகுதியான ஒரு கிரகமா இந்த பூமி அமைஞ்சிருக்கு. ஒரு சிலர் கடவுள் கொடுத்ததா சொல்றாங்க, ஒரு சிலர் இயற்கையே இது அருமையா நமக்கு கொடுத்திருக்கு. இதை பாதுகாக்கிறது எப்படி, இங்க இருக்கக்கூடிய காற்றை மாசுபட விடாம பாதுகாக்கிறது எப்படி, புவி வெப்பமயமாக தடுக்கிறது எப்படி, இப்படிங்கிறதாம் யோசிச்சு இந்த பூமியை காப்பாத்துறது எப்படி அப்படிங்கறத யோசிங்க. ஏதாவது ஒரு விண்கல் மோத வந்துச்சுன்னா அந்த விண்கல்லை எப்படி நம்ம தாக்குறது, எப்படி அழிக்கிறது, இல்லை அப்படின்னா திசை மாத்தி வர்றது எப்படி, இப்படிங்கெல்லாம் யோசிச்சு நிறைய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிங்க. தயவு செய்து வேறு கிரகங்கள்ல உயிரினங்கள் வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத தயவு செய்து கைவிட்டுருங்க. அப்படியே நீங்க வேறு கிரகங்களுக்கு போகணும் அப்படின்னு நினைச்சா கூட பெரிய பெரிய கோடீஸ்வரர்கள் தான் அந்த கிரகங்களுக்கெல்லாம் போக முடியுமே தவிர இங்க இருக்கக்கூடிய சாதாரண மக்கள், இங்க இருக்கக்கூடிய விலங்குகள், உயிரினங்கள் எல்லாத்தையுமே நம்மளால கடத்துறது கஷ்டம். அப்ப அதனால என்ன பண்ணுங்க, தயவு செய்து பூமியை மறுசீரமைப்பு பண்ணி இதை வந்து வாழ தகுதியான கிரகமா ஆண்டாண்டு நூற்றாண்டு காலத்துக்கும் இருக்கிற மாதிரி ஏற்பாடுகளை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்றாங்க. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா சரியான விஷயம்னு நமக்கு தோணும். அப்ப இந்த மாதிரியான ஆராய்ச்சி எல்லாம் இவங்க சும்மா ஏதோ ஒரு ஒரு எதிர்பார்ப்புகள், ஒரு கியூரியாசிட்டிக்காக நீங்க கண்டுபிடிங்களே தவிர உயிரினங்கள் வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா, மனிதன் அங்க போய் தரையிறக்க முடியுமா, அங்க தரையிறங்கி உயிர்கள் வாழ முடியுமா அப்படிங்கிற சூழ்நிலை அந்த மாதிரி எல்லாம் செயல்படுத்த விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்களை சொல்லிட்டு இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் அடுத்த அந்த பர்சவரன்ஸ்ல இருந்து இவங்க காற்றை எடுத்துட்டு வந்து வந்து ஆராய்ச்சி பண்ண போறாங்க அப்படிங்கிறதா உண்மை. நான் சொன்ன விஷயங்கள்ல உங்களோட கருத்து என்ன, அது கீழே கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணிருங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.